இந்த தலைமுறை தான் சாபம் பெற்ற சவால்களை எதிர்கொள்ளக்கூடிய தலைமுறையாகவும் இருக்கிறது. என்ன தெரியுங்களா? நான் சமீபத்தில் ஒரு ஆர்டிக்கிள் எடுத்து நான் ஒரு நிகழ்ச்சி பண்ணேன். அந்த ஆர்டிக்கிள் என்ன சொல்லுதுன்னா, குழந்தைகள் தூக்கமின்மையால் அவதிப்படுகிறார்கள். இந்தியாவில் அது அதிகரிக்கிறது. நினச்சி பார்த்தோமா, வயசானவங்களுக்கு தூக்கம் இல்லாமல் இருப்பாங்க. இப்போ கல்யாணம் காட்சி பண்ணணுன்றவங்களுக்கு தூக்கம் வராது, கடை வாங்கினவருக்கு தூக்கம் வராது. குழந்தைகள் பட்டாம்பூச்சிகளாக பறக்கக்கூடியவர்கள், அப்படி விளையாண்டுட்டு தூங்கிட்டு அப்படி ஏந்திரிச்சு அடிச்சு போட்ட மாதிரி தூங்கக்கூடிய குழந்தைகள் தூக்கமின்மையால் அவதிப்படுகிறார்கள். மெடிக்கல் ரிப்போர்ட் வந்திருக்கு. இன்னொன்று, காலையில் ஏந்திரிக்கிறப்ப ஜீரண கோளாறு, புத்துணர்ச்சி இல்லை. இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் டிப்ரெஷன் வந்துருச்சுன்றான் குழந்தைகளுக்கு. இன்னும் சொல்லணும்னா கண்ணு பாதிப்பு. இதுக்கெல்லாம் ஒரே ஒரு பெரிய காரணம் என்ன தெரியுங்களா? இவன் தான் மொபைல் ஃபோன். குழந்தைகளை அலாம் வைக்கிறீங்கல்ல, காலையில் 6 மணிக்கு ஏந்திரிக்கணும்னு, இரவு 8 மணியா 9 மணியா உறங்குவதற்கு அலாம் பண்ணணுன்றான். இன்னைக்கு நம்ம குழந்தைகளுக்கு சாப்பாடு, நான் என்னை உட்பட சொல்றேன், மொபைல் ஃபோனை கொடுத்து தான் சாப்பாடு ஊட்டுறோம். மொபைல் ஃபோன் பார்த்துட்டே இருக்கா. இரவுகளில் பார்க்குறேன், லீவா எங்கள் அண்ணன் பசங்கள்லாம் வராங்க, மொபைல் ஃபோன்லேயே இருந்துகிட்டே இருக்கிறான், அந்த உலகத்திற்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கிறான். தூக்கமின்மை வந்து விட்டதுன்றான். நீங்கள் இரவு படுக்கிற போது 7 மணிக்கே மொபைல் ஆஃப் பண்ணிடணும். நீங்கள், நான் உங்களுக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன், நீங்கள் மொபைலை பார்க்கிற போது இந்த கதிர்வீச்சு உங்கள் மூளையை ஆக்டிவேட் பண்ணுது. மூளை அசருகிற நேரத்தில் அதை ஆக்டிவேட் பண்ணுது, மூளை உறங்க மறுக்கிறது. தூக்கமின்மை. இன்னும் சில குழந்தைகளுக்கு கண் பிரச்சனை. நம்ம கண் இயற்கையாக இந்த காட்சிகளை பார்க்க தான் இறைவன் படைச்சிருக்கிறான். ஆனால் நம்மிடம் காசு இருக்குன்றதுக்காக 50,000க்கும் 1 லட்சத்திற்கும் மொபைலை வாங்கி கொடுக்கிறோம். அது சாதாரண காட்சிகளை விட 1000 மடங்கு துல்லியமாக காட்சியை கொடுக்குது. கண்ணால் தாங்க முடியாது. உங்க பிள்ளைக்கு தெரியாது, கவனச்சிதறல் இருக்கும், தலைவலி இருக்கும், கான்சென்ட்ரேஷன் இருக்காது, நம்ம எங்கெங்கோ போயிட்டு இருப்போம். பிரச்சனை இங்க இருக்கு. நான் இன்னொன்று சொல்றேன், பிள்ளை வளர்ப்பில் பிள்ளை ஆசைப்படுறதெல்லாம் வாங்கி கொடுக்கிறது நல்ல பெற்றோர் இல்லை. பிள்ளைக்கு தேவையானதை மட்டும் வாங்கி கொடுக்கிறது தான் நல்ல பெற்றோர். அதை மட்டும் தெரிஞ்சுக்கங்க. காசு இருக்கு, ஆசைப்பட்டுட்டான், வாங்கி கொடுக்கிறது கிடையாதுங்க. மொபைல் ஃபோனிலிருந்து நம்ம பிள்ளையை பாதுகாக்கணும். 40 நிமிஷம் ஒருத்தரோட கவனம் குவியும். அதனால தான் 40 நிமிஷம் பீரியட் வச்சிருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கு குறைந்து விட்டது. நம்மளையும் சேர்த்து சொல்கிறேன், பிள்ளைகளுக்கும் சொல்கிறேன். அட்டென்ஷன், ஸ்பேன் ஆஃப் அட்டென்ஷன் எவ்வளோ தெரியுங்களா? கவன குவியல் 3 நிமிஷம்ன்றான் சார். 3 நிமிஷத்துக்கு மேலே கவனம் இல்லை குழந்தைகளுக்கு, கவனம் சிதறிடுது. இதிலிருந்து குழந்தைகளை மீட்கணும்.